Welcome to friends people's property properties உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி எந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம்னா, வத்தலக்குண்டு தேனி பைபாஸ்லேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு கட் ரோட்டில் இருக்கிற ப்ராப்பர்ட்டி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வெரியப்ப நாயக்கம்பட்டி என்னும் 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 வில்லேஜில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில் பார்க்குறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் முழுசாக உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரிய வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இப்போ ஒரு ஏக்கருங்க. தார் ரோட்டு மேலே ரெண்டு பக்கம் பாதைங்க. இந்த தார் ரோட்டு மேலேயும் பாதை இருக்குது, கட் ரோட்லேயும் பாதை இருக்குங்க. கிட்டத்தட்ட வந்து முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ், சரிங்களா? விலை வந்து வெறும் முப்பத்தஞ்சு லட்சம் மட்டும் தான் சொல்கிறாங்க உங்களுக்கு. அது அந்த ஒரு ஏக்கர் இடம் கிடைக்கிறது, லேண்டு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க தமிழ்நாட்டுக்குள்ளே, சரிங்களா? நீங்கள் எத்தனையோ பார்த்துருப்பீங்க, இருபது ஏக்கர், முப்பது ஏக்கர், அஞ்சு ஏக்கர் இப்படி தான் கிடைக்கும். என்கிட்ட ஒரு முப்பது லட்சம் இருக்குது, ஒரு முப்பது லட்சம் இருக்குது, இதுக்குள்ளே தான் என்னால் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணுங்கள். ஒரு ஏக்கர் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு இபி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, சரிங்களா? இதில் விவசாயம் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு யூஸ் ஆகிக்கிறேன், இல்லை நான் வாங்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன் எனக்கு அப்படின்னு நினச்சிங்கனாலும் இது நல்ல ப்ராப்பர்ட்டி. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி. ஒரு ஒரு பட்ஜெட்டில் வாங்குகிறோம், ஒரு வாங்கி போட்டோம்னா ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் விற்றோம்னாலும் நல்ல ரேட்டுக்கு போகும். இல்லை வாங்கி இருபத்தோரு சென்ட்டாக இருபத்தோரு சென்ட்டாக நீங்கள் கட் பண்ணி கூட விற்றுடலாம். ஏன்னா ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூறு அடி இருக்குது, சரிங்களா? இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா வெரியப்ப நாயக்கம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற வெரியப்ப நாயக்கம்பட்டி வத்தலக்குண்டு தேனி பைபாஸ்லேருந்து நாலு கிலோமீட்டர் தூரத்தில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இதனுடைய சிறப்பு அம்சம் என்னென்னா மண் செம்மண்ணுங்க. செம்மண் ஊரை ஒட்டி இந்த ப்ராப்பர்ட்டி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அதனால் நம்ம இந்த இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கும் பிடிச்சிருக்கு, இதை பார்க்கணுன்னு நினச்சிங்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் டைரெக்டாக உங்களுக்கு விசிட் பண்ணி உங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா வாங்க பேசிக்கலாம். நேராக உட்கார வச்சிருக்கேன் ஓனர்கிட்ட. நல்ல அருமையான ஒரு லொக்கேஷனுங்க. ரெண்டு பக்கம் பாதை கிடைக்காதுங்க. இன்னும் ஒரு ஏக்கர் கிடைக்கவே கிடைக்காது. முப்பத்தஞ்சு பட்ச பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. இதில் ஸ்பெஷல் என்னென்னா முந்நூறு அடி ஃப்ரண்டேஜ் எங்கேயுமே கிடைக்காது. முந்நூறு அடிக்கு எங்கேயுமே கிடைக்காது. அதனால் இது நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்போஸ் உங்களுக்கு யூஸ் ஆனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து யூஸ் ஆகிக்கிறோம். அதனால் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அவங்க பார்த்துட்டு ஏதாவது தகவல்னா கொடுக்கட்டும். உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். விசிட் பண்ணி நான் காமிக்கிறேன். தேவைன்னா நேரடியாக பேசி ரேட்டை ரேட்டை பேசி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Thank you friends. Okay, bye.